ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறதுன்னா ஹேர் டிப்ஸு. நம்ம வந்து இயற்கையான முறையில் நம்ம தலைமுடியை எப்படியெல்லாம் பராமரிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நிறைய முடி கொட்டுது, எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் நிறைய செலவும் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட்டு கிடச்சது தான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்து அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நான் இப்போ ஒரு டிப்ஸு சொல்கிறேன்னா நீங்கள் வந்து அதை ஒரு வாரம் பண்ணிவிட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணாமல் விட்டுட்டிங்கனாலும் அதுக்கு முடி கொட்டுது, நான் அவங்க சொன்னாங்க நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன் நிறையா முடி கொட்டுது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று புதுசாக ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக முடி எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் முடி வளர்ச்சி நல்லா தெரியும். நீங்கள் வந்து ஒரு 20 டேஸ் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படியே மீறி உங்களுக்கு வந்து அது சரியாக நிற்கல அப்படின்னா எந்த மாதிரி நம்ம ஹேர் ஆயில் எடுத்துக்கலாம், எந்த மாதிரி ஹேர் பேக் எடுத்துக்கலாம், நம்ம எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், உணவு முறைகள் கூட நம்மளுக்கு வந்து முடி கொட்டுறதை தவிர்க்கும். அது எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்துட்டு டவுட் எது இருந்தால் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸு வந்து ஒன்று என்னன்னா, நீங்கள் டெய்லி எண்ணெய் வைக்கணும். டெய்லி என்னால் எண்ணெய் வைக்க முடியாது, நான் வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸ் போகிறேன், அதனால் எனக்கு வந்து கண்டினியூவாக எண்ணெய் வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாரத்தில் 3 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அதுவும் முடியாதுன்னா நீங்கள் வாரத்தில் மினிமம் ஒரு 3 நாள் சரி நீங்கள் தலை குளிக்கணும். அந்த மாதிரி தலை குளிக்கிறதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயும் வைக்கலாம். அந்த எண்ணெய் வச்சுட்டு நல்லா 2 கையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து சீயக்காய் போட்டு குளித்தா ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. டிப்ஸு வந்து 2 என்னென்னா, இது வந்து நான் வந்து ஹோம்மேடு ஹேர் ஆயில் தான் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லாமே நான் வந்து காய வச்சு எண்ணெயில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு மாதம் ஆயிடுச்சு. இது ஒரே வாரத்திலே நல்ல இது கிடைக்கும். நீங்கள் ஒரு 20 நாள் சரி அந்த எண்ணெயில் ஊற வைக்கணும். அந்த எண்ணெயில் ஊற வைக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இறங்குறதுனால நம்ம முடி வந்து கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் இதை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்குன்னா, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி தழை, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும், அது நம்ம எந்த மாதிரி பதத்தில் காய வைக்கணும், எந்த மாதிரி முறையில் நம்ம எந்த மாதிரி எண்ணெயெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோவில் பாருங்கள்.
டிப்ஸ் வந்து 3, நம்ம எப்பயுமே எண்ணெய் தலை குளிக்க போகிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இல்லாட்டி எண்ணெய் வைக்கிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், நீங்கள் சிக்கு எடுத்துகிட்டு எண்ணெய் வைங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் வைக்கும் போதோ இல்லை தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி சிக்கோடு போய் குளிச்சுட்டு நம்ம வந்து திரும்ப சிக்கு எடுக்கும் போது காய வச்சுருக்க மாட்டோம். முடியை தலை வந்து நல்லா காய வைக்காத போது அந்த தலை வந்து நம்ம வேர் வந்து முடியை தண்ணி நிறைய உறிஞ்சி இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சிக்காக இருக்கும் போது எடுக்கும்போது நிறைய முடி கையோடு வரும். அதனால் நீங்கள் சிக்கு எடுத்துட்டு தலை குளிக்க போங்க. அதே மாதிரி எண்ணெய் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடர்த்தியாக நல்லா கருங்கருன்னு முடி நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸு வந்து 4, நீங்கள் வந்து மரசீப்பு இருந்து மரசீப்பு வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அது இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் வந்து நார்மல் சீப்புலேயே தலையை சீவிடலாம். அதே மாதிரி இன்னொருத்தவங்க சீவுற சீப்பை நீங்கள் கண்டிப்பாக சீவாதீங்க. ஏன்னா அது டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் தலையிலையும் டேண்ட்ரஃப் வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு சீப்பு தனியாகவே வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்தால் அது எந்த மாதிரி முறையில் நம்ம வந்து இயற்கையான முறையிலேயே நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா டேண்ட்ரஃப் வந்து எனக்கும் கூட வந்தனால ரொம்ப அரிப்பு, அப்படியே இப்படி கையை சொரிஞ்சாவே போதும் சாம்பல் மாதிரி அப்படி அப்படியே பொடுகு வந்து கொட்டும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து செலவே பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு 2 வேப்ப இலை இருக்குது பாருங்கள், அதில் ஒரு 2 கொத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம், கத்தாழை இதெல்லாம் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து நீங்கள் வந்து நான் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லாட்டி 3 நாள் இதை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. ஒரு 5-6 வாட்டி நீங்கள் குளிக்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த அரிப்பு தொல்லையெல்லாம் இருக்காமல் நல்லா ஒரு ஃபீல் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸு 5, நம்ம எப்பயுமே வெளியில் போகும்போது எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நல்லா எண்ணெயை வச்சுட்டு தலைமுடியை பின்னி போடுங்க. அதே ஆண்களாக இருந்தால் நல்லா ஒரு 4-5 டைம் வந்து சீப்பில் அப்படியே சீவி விடுங்க. அது வந்து நம்ம ராத்திரி டைமில் நல்லா எண்ணெய் வச்சா முடி நல்லா ஹேர் க்ரோத் ஆகுது. இது நானே நல்லா ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ராத்திரி நல்லா எண்ணெய் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா தூக்கமும் வரும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறனால நம்மளுக்கு நல்லா முடி கொட்டாமல் நல்லா முடி அடர்த்தியாக வளரும். இதை கண்டிப்பாக இது ஒரு 5 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இது நல்ல தகவல் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா, அப்போ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for.